முன்னால் சென்ற பள்ளி பேருந்து மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் ஒருவர் காயமடைந்தார். கரூரில் இருந்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு ஆய்வுக்காக சென்ற தனியார் பள்ளி பேருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே திரும்பிய போது பின்னால் வந்த இருசக்கர வாகனம் எதிர்பாராத விதமாக பள்ளி பேருந்தின் பின்புறம் வேகமாக மோதியது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த நபருக்கு முகம் மற்றும் உடலின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டன. விபத்தை கண்ட அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவைக்கு தகவல் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த ஆம்புலன்ஸ் மூலம் காயமடைந்த நபரை கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து தொடர்பாக தாந்தோன்றிமலை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அவங்க கொஞ்சம் தெம்பா இருப்பாங்கல்ல, பயப்படுவாங்கல்ல.